அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து எட்டரை ஏக்கரா தோப்புங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஊரடி தோப்பாக வந்துடுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, ரெண்டு போர் இருக்குதுங்க. ஒரு ரெண்டு வருஷத்தில் நல்ல காப்புக்கு வந்துடுங்க. நல்ல ஊர் ஒட்டியே வந்துடுங்க. திருப்பூர் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி அவைலபிள் இருக்குது. ரெண்டு ஜூனுமே வாய்க்கா தண்ணி பாயுங்க. பாரு தண்ணி பாருங்க, மேலே ஆள் இருக்குது. பக்கத்துல எல்லாம் தோப்பு அருமையாக இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கோ அருமையான இடமுங்க. ஏழு லட்சம் சர்வீஸ் வந்துடுங்க. பாம்பேரி எட்டுறதுக்கு வந்து கிணத்துக்கு வந்து பாம்பேரி எட்டுறதுக்கு வந்து ஜல்லி அப்சண்டெல்லாம் இறக்கியிருக்காங்க. இது ஜாமான் சட்டெல்லாம் போடுற மாதிரி ஒரு சின்ன ரூம் இருக்குதுங்க. நல்லா அருமையான ட்ரிப்பிகேஷன் ஓட்டு, ஆட்டோமேட்டிக் ட்ரிப்பிகேஷன். இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் எட்டரை ஏக்கராங்க. ரெண்டு ஜூன் வாய்க்கா தண்ணி கவர் ஆகுங்க. அதாவது வருஷம் வருஷம் வாய்க்கா தண்ணி கவர் ஆகுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தேழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.